என்ன சுட்டி குழந்தைகளா, திருக்குறள் கதை கேட்க ஆர்வமாக இருக்கீங்களா? இதோ இன்றைக்கி உங்களுக்கான கதை. ரெண்டு தோழிகள் இருந்தாங்க, லதா லலிதா. ரெண்டு பேரும் உற்ற தோழிகள். அப்போது ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் பாலைவனத்தில் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. அவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. அப்போது லதா என்ன பண்ணுறா, அவளுக்கு தாகமாக இருக்குன்னு அவகிட்ட இருக்க தண்ணீரை குடிக்கிறா. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனதும் லலிதாவுக்கும் தாகமாக இருந்துச்சு. ஆனால் பார்த்தா அவகிட்ட தண்ணி இல்லை. அப்போது லதாட்ட கேட்குறான். அப்போ அவளுடைய தண்ணியை கொடுக்கும் பொழுது அதை கொஞ்சம் கூட மீதம் இல்லாமல் இவ காலி பண்ணிடுறா லலிதா. அப்போ லதா கேட்குறா, இந்த தண்ணியெல்லாம் காலி பண்ணிட்டேன், இன்னும் நம்ம அவ்வளோ தூரம் போகணும், எப்படி நம்ம போகிறது அப்படின்னா, அதுக்கு என்ன பண்ண முடியும், எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி வேணும், அதனால தான் நான் குடித்தேன் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை காலி பண்ணிடுறா. அப்போது கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது ரொம்ப அவங்களுக்கு இன்னும் தாகம் அதிகமாயிருது. அப்போ ஏதாவது நீர்நிலை இருக்குமா, இல்லை அங்கே நீர் கிடைக்குமான்னு தேடுறாங்க. பாலைவனத்தில் எங்கேயுமே இல்லை. ரொம்ப தூரம் நடந்து நடந்து வந்ததுக்கப்புறமா ஒரு இடத்துல கொஞ்சமாக நீர் இருந்துச்சு. அப்போ ரெண்டு பேரும் ஆளுக்கு கொஞ்சமாக குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது லலிதா சொல்கிறா, இல்லை இல்லை எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, எனக்கு தான் தண்ணி நிறையா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளே அங்கே இருந்த கொஞ்சம் தண்ணியும் குடிச்சிடுறா. இப்படியே ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் லதாவுக்கு அதிகமாக இருக்குது தாகம். ஆனால் லலிதா இருக்கிற தண்ணியும் அவளே குடித்து காலி பண்ணிட்டா. இப்போ இப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களால வெயில் தாங்க முடியலை. லலிதா மயங்கி விழுந்துடுறா. இப்போ என்ன பண்ணுறது, லதாவுக்கும் நாக்கு வறளுது. என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டே இருக்கும்போது அங்கே ஒரு குடுவையில் கொஞ்சமாக தண்ணி இருக்கிறத பார்க்குறா. உடனே அதை எடுத்து தான் குடிக்காமல் மயங்கி விழுந்த தன்னுடைய தோழிக்கு கொடுத்து, இந்தா குடி அப்படின்னு சொல்லி தரா. அதில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியும் மிச்சம் வைக்காமல் லலிதாவே குடிச்சிடுறா. அதான் அதுக்கப்புறம் தான் அவள் உணர்றா, அடடா நம்ம கொண்டு வந்த தண்ணியும் காலி பண்ணிட்டோம், லதாவோட தண்ணியும் வாங்கி குடிச்சிட்டோம், ஏற்கனவே இருந்த தண்ணியும் நம்ம தான் குடித்தோம். ஆனாலும் வந்து அவளுக்கு தாகமாக இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் இருக்கிற கொஞ்சம் தண்ணியுமே வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவளுடைய தவறை வந்து உணர்றா. அதனால குழந்தைகளா, இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த இடத்துல லதா வந்து வள்ளுவர் வழியில் நின்றுருக்கா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்காக அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, தனக்கு மட்டுமே இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்காம முழுவதுமாக தானே காலி பண்ணிட்டா லலிதா. ஆனாலும் அதையும் பொருட்படுத்தாமல் தனக்கு தண்ணியை தராமல் தன்னுடைய தண்ணியையும் குடிச்சு கிடைக்கிற தண்ணியும் குடித்த லலிதாவுக்கு அவள் வந்து வெட்கப்படும்படியாக நல்லதே தான் வந்து லதா செஞ்சுருக்கா. அதனால தான் லலிதாவும் தன்னுடைய தவறை உணர்றா. அதனால் நாமும் முடிந்தவரை மற்றவர்களுக்கு நன்மையவே செய்வோம். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.